ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, எத்தனையோ வலிகளை தாங்கி நீ இவ்வளவு தூரம் வந்துள்ளாய். இப்போது விட்டு செல்ல முடியாத முக்கியமான கட்டத்தில் இருக்கிறாய். நீ இருக்கும் இடத்தில் இருக்கும் பிரச்சனைகளை உன்னால் தான் தீர்க்க முடியும். அதற்கான வழியும் உன் கண்ணில் படும். முடிக்க வேண்டிய வேலைகள் அதிகமாக இருக்கும். பொறுமையாக ஒவ்வொன்றாக செய்து முடிப்பாய். மகிழ்ச்சியான தருணங்கள் உன் வாழ்வில் வரப்போகின்றன. இல்லத்தில் மகிழ்ச்சி மலரும். பயணங்களுக்கான திட்டங்கள் திட்டமிட்டபடி நடக்கும். புதிய பயணங்கள் மனதிற்கு உற்சாகம் தரும். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருந்தோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். பொறுமையாக எதையும் கையாள வேண்டும். முருகன் அருளால் மாறும் சூழலை எதிர்கொள்ளும் பக்குவத்தையும் சக்தியையும் பெறுகிறேன் என்று பதிவிடு. எந்த கால மாற்றமும் உன்னை வெகுவாக பாதிக்காது.